Hi, welcome to Pavi designers. நம்ம சேனலில் டெய்லியும் டெய்லியும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோங்க. நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, blouse வந்து எப்படி மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணணும் அப்படின்றது தாங்க. இதை வந்து நான் ஒரு சீரீஸ் மாதிரியே எடுத்திருக்கேங்க. ஃபைவ் டேஸ்க்காக ஃபைவ் டேஸ் நான் வந்து இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேங்க. ஃபஸ்ட்டு blouse ஓட back neck, second day hand, third day front, அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து blouse தைக்கணும் அப்படிங்கிறது ஃபோர்த் டே, ஃபிஃப்த் டே வந்து ஃபைனல் ப்ராடக்டை ஃபினிஷ் பண்ணி எப்படி கஸ்டமர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இது உங்களோட ஓன் யூஸ்க்கும் வச்சுக்கலாம், கஸ்டமருக்கு தைச்சி கொடுக்கறதுக்கும் வச்சுக்கலாங்க. இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெஷரிங் டேப் தேவைங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வந்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நான் வச்சுருக்கிற காட்டுற ஸ்கேல் பேர் வந்து ஃப்ரெஞ்ச் கவ். இது வந்து ஆம்கோல் ஸ்கேலுங்க. நெக்ஸ்ட்டு வந்து மார்க்கர் ஒன்று கையில் வச்சுக்கோங்க, ஒயிட் ஆர் எந்த ஒரு கலர், இவ்வளோ மட்டும் இருந்தாலே போதுங்க. நீங்கள் நார்மலாக ஒரு அளவு blouse வச்சுட்டு ப்ளவுஸை வந்து மார்க் பண்ணிடலாம். கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க, எப்படி வந்து அளவு blouse வச்சுட்டு மார்க் பண்ணலாம், எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத. எனக்கு இது வரைக்கும் டெய்லரிங்கே தெரியாதுங்க, ஆனால் நான் கர்ச்சீஃப் ஓர அடிக்கிறது, துணி ஓர அடிக்கிறதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலே blouse எப்படி மார்க் பண்ணணும், கட் பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லா புரியுங்க. கிளியராக ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு லைனிங் துணியில் நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். லைனிங் துணியை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சுட்டு டேப் எடுத்துக்கோங்க. டேப் எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு கார்னரில், ஏதாவது ஒரு சைடில் ஒன்றரை இன்ச், அதாவது துணி ரொம்ப கோண கோணையாக இருந்தது, சம அளவில் இல்லாமல் அன்ஈவனாக இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. எனக்கு இங்கே சமமாக இருக்கிறதுனால நான் ஒன்றரை இன்ச் வந்து நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற எபிசோடு என்ன அப்படின்னா, நம்ம ப்ளவுஸோட பேக் நெக் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஒன்றரை இன்ச் வந்து ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணுங்க. இது வந்து லைனிங்கு, நான் லைனிங்கில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணுறேன். நீங்கள் அதை வந்து ஒரு இடத்துல பண்ணாமல் இந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துல பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கோடு வந்து நேராக வரும், கோண கோணையாக இல்லாமல். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ஒன்றரை inch, one and half inch வந்து நீங்கள் மார்க் பண்ணணும் துணியை ரெண்டாக மடிச்சுக்கிட்டு. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஒரு அளவு blouse எடுத்துக்கோங்க. அளவு blouse சப்போஸ் கசங்கி இருந்தது அப்படின்னா அதை நீட்டாக அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு ரொம்ப கசங்குற blouse நீங்கள் வச்சு பண்ணும்போது கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் வரும். அதனால் ரொம்ப கசங்கி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் வரலாம். இந்த மாதிரி சுருக்கங்கள்லாம் இருந்தால் எல்லாத்தையும் நான் இப்போ பண்ணுற மாதிரி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு நீட்டாக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நான் இப்போ சொல்கிற ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த five days class முடியும் போது நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டே கூட நீங்கள் வந்து ப்ளவுஸை கட் பண்ணலாம். ரொம்ப வீட்டில் இருக்க கண்டிப்பாக இந்த ஸ்கேல், பென்சில் இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும். அளவு ப்ளவுஸும் இருக்குங்க. கண்டிப்பாக ஸ்டிச்சிங்கில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குது, இன்றைக்கி தான் டே, இப்போ தான் ஒன் வீக் கிளாஸ் போகிறேன், பெடல் மட்டும்தான் மிதிக்க தெரியும் அப்படின்றவங்க எல்லாருமே இந்த five days முடிக்கும்போது நீங்களும் கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸை முடிச்சிருக்கலாங்க. என்னால் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாக சொல்ல முடியும். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ப்ளவுஸை வந்து ரெண்டாக மடக்கிக்கணுங்க. ப்ளவுஸை ரெண்டாக மடக்கிக்கிட்டிங்கன்னா அந்த ஃபோல்டிங் சைடு இருக்குது பாருங்கள், மடித்த சைடு. அதே மாதிரி லைனிங்லேயும் மடித்த சைடு இருக்கணும், ஓப்பன் சைடு வைக்கக்கூடாது. ரெண்டையும் இந்த மாதிரி மடித்த சைடு வச்சுட்டு நம்ம ஒன்றரை இன்ச் கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கோட்டு மேலே ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சுருங்க. கரெக்டாக கீழே அந்த லைன் போட்டிருக்கிறதுக்கு மேலேயே ப்ளவுஸ் வந்து முடியணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக்கு மட்டும்தாங்க நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக வைக்கணும். நெக்கை ரொம்ப இழுத்துறாமல் நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த கோடு போட்டுட்டு என்னோடய உள்ளங்கையை வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் மேலே நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே வந்து எப்படி மார்க் இருக்கோ அதை அப்படி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மார்க் வந்து நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா ப்ளவுஸோட ஹைட்டு, இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு மார்க்கு. நெக்ஸ்ட்டு இந்த இன்ச்சஸ்லாம் உங்களுக்கு குழப்பம்னு நினைக்காதீங்க, ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளவுஸோட கழுத்தோட அகலம் மார்க் பண்ணுறீங்க, மூணு இன்ச்சுங்க. நீங்கள் வந்து இதை இந்த இடத்துல மட்டும்தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கீழே நல்லா டைட்டாக நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதுவே சமமான அளவில் வந்து நிற்குங்க. அதை நீங்கள் இழுக்காமல் இருந்தீங்க மட்டும் போதும். நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்தோட அகலம் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்தோட உயரம் மார்க் பண்ணிக்கிறோம். நீங்கள் ஒரு பென்சில் பேனா எடுத்து கூட நோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கோட்டில் கரெக்டாக வச்சுட்டு இந்த ப்ளவுஸோட ஹைட்டு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த மூணு மார்க்கும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். எவ்வளோ இன்ச்சஸ் விடணும் அப்படிங்கிறத நான் ஒரு இந்த மார்க்லாம் முடிச்ச வாட்டி சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி டேர்மில் வந்து நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த மூணு ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட்டு, அடுத்து கழுத்தோட அகலம், கழுத்தோட உயரம் மார்க் பண்ணி முடிச்ச வாட்டி ஷோல்டர் மார்க் பண்ணுறோங்க, ஆம்கோல் மார்க் பண்ணுறோம். அதுக்கு வந்து கரெக்டாக அந்த ப்ளவுஸ் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த லைன்லேயே ஒரு டாட் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். எங்கெங்கெல்லாம் அந்த தையல் இருக்கோ அந்த தையலில் வந்து ஒரு மார்க் வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு எனக்கு குழப்புது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இந்த வீடியோ முடிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வருங்க. நெக்ஸ்ட்டு கீழே எப்படி மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, ஆம்கோலுக்கு எப்படி மார்க் பண்ணுறோம் அப்படின்னா அதே அதே மாதிரி தான் இந்த தையல் கிட்ட ஒரு மார்க் போடுறோங்க. மார்க் போட்டுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ளவுஸோட அகலம் மொத்தமாக எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறது அதுக்கு ஒரு மார்க் பண்ணுறோம். கரெக்டாக அந்த ஃபோல்டிங் சைடு மேலேயே பக்கத்துலேயே ப்ளவுஸ் வந்து ரெண்டாக மடிச்சுக்கணும். ஃபோல்டிங் சைடும் ஃபோல்டிங் சைடும் தாங்க இருக்கணும், மடித்த பக்கம் தான் இருக்கணும், ஓப்பன் சைடு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ப்ளவுஸோட மொத்த அகலம் எவ்வளோன்னு இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். வச்சுட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரம் வருதோ அது அவ்வளோ தூரத்தை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க சைடில். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி கீழேயும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இங்கே வச்சுருக்கோம் இல்லைங்களா, இங்கேயும் கீழே மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம ப்ளவுஸில் மார்க் பண்ண வேண்டிய பேக் நெக்கில் மார்க் பண்ண வேண்டிய இடம்னு பார்த்தீங்கனாலே இவ்வளோ தான். ப்ளவுஸோட ஹைட்டு, கழுத்தோட அகலம், கழுத்தோட உயரம், இந்த கை, கையோட மேலே கீழே, அதுக்கப்புறம் எவ்வளோ ப்ளவுஸோட அகலம், அடுத்தது கீழே எவ்வளோ தூரம் வருது, இதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதுங்க. இதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸை வந்து எடுத்துடலாம். இதுக்கப்புறம் ப்ளவுஸ் தேவையில்லை. இதுக்கப்புறம் நம்ம ஸ்கேல் வச்சு கோடு போடுறது தாங்க. இந்த இன்ச்சஸ்லாம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி நான் சொல்லித்தரேங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட்டுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. ப்ளவுஸோட ஹைட் நம்ம ஆல்ரெடி எடுத்தோம் இல்லைங்களா எடுத்தோம் இல்லைங்களா அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட ஹைட்டுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம எவ்வளோ விடுறோம்னா ஹாஃப் இன்ச் விட்றோம். நம்ம மேலே பிடிச்சி ரெண்டு பக்கமும் தைக்கணும் இல்லைங்களா, அதை ஜாயின் பண்ணணும்ல, அதுக்காக அரை இன்ச் வந்து விட்டுருக்கேன். இது எல்லாத்துக்குமே அரை இன்ச் தான். அடுத்தது கழுத்து. இப்போ நம்ம கழுத்து தான் ட்ரா பண்ண போகிறோம். எப்போவுமே வந்து அந்த ரெண்டு கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, ரெடி அளவு, அதாவது ப்ளவுஸில் இருந்த கோடு போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதில் மார்க் பண்ணக்கூடாது. அந்த மார்க்குக்கு மேலே நம்ம பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, கால் இன்ச் தள்ளி அங்கே தான் பண்ணணும். கழுத்துக்கெல்லாம் நீங்கள் கால் இன்ச் வச்சுக்கலாம். நம்ம ப்ளவுஸ்லேருந்து மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இந்த அளவோட அக உயரம் வருது அகலம் வருதுன்னு, அதுக்கு மேலே ஒரு ஒரு புள்ளி மேலே தள்ளி கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறீங்க. கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அந்த கால் இன்ச்சில் கோடு போட்டுக்கோங்க. இது வந்து நான் சும்மா வந்து நெக்கோட அளவு தெரியணுங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் தாங்க நம்ம போட போகிறோம், ஹேண்டு போட போகிறோம், சாரி ஆம்கோல் போட போகிறோம். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கேலை வந்து ஃபஸ்ட்டு கோடு இருக்குது இல்லைங்களா, இதுக்கு வந்து எவ்வளோ இன்ச் விட்டுருக்கேன் அப்படின்னா அரை இன்ச் விட்டுருக்கேங்க நான். ஏன்னா வந்து கையெல்லாம் ஜாயின் பண்ணும்போது ரெண்டு தையல் போடுவோம், அதுக்கு மேலே வந்துட்டு ஓவர்லாக்லாம் போடுவோம். அதனால் அரை இன்ச்சுக்கு வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ மொத்தமாகவே வந்து கழுத்துக்குன்னா கால் இன்ச்சு, கைக்குன்னா அரை இன்ச்சு, அதாவது ஆம்கோலுக்குன்னா அரை இன்ச்சு, கழுத்துக்குன்னா கால் இன்ச்சு, அவ்வளோதான். ரெண்டு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி மேலே பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ தூரம் ப்ளவுஸோட அகலம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த அகலத்தை கிராஸ் லைனாக போடாமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே வரைஞ்சிக்கோங்க. இங்கே வந்து நான் ரெண்டரை இன்ச் எடுத்திருக்கேங்க. பொதுவாக நீங்கள் ஒன்றரை இன்ச் விட்டிங்கனாலே போதும்.
ஒன்றரைலேருந்து ரெண்டு இன்ச் விட்டிங்கனாலே போதும். இந்த கஸ்டமர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ப்ளவுஸில் வந்து துணி எக்ஸ்ட்ரா விடுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்ததுனால நான் வந்து ரெண்டரை இன்ச் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச் வச்சிங்கனாலே போதும். ஒன்றரை அப்படி இல்லைன்னா ஒன்றரைலேருந்து ரெண்டுக்குள்ளே எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து ரெக்வஸ்ட் பண்ணதுனால நான் அதிகமாக வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க விஷயமே. ரொம்ப ரொம்ப ஈஸியானதாங்க ப்ளவுஸோட பேக் நெக். நான் மறுபடியும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படின்றத ஃபஸ்ட்லேருந்து ஃபுல்லாக. கண்டிப்பாக இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடைக்கும். அப்படி உங்களுக்கு புரியலை அப்படின்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது பேர் வந்து ஆம்கோல் ஸ்கேலுங்க. கழுத்து மொத மொத இப்போ தான் நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மொத மொத அந்த வளைவெல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக வராதுங்க. அப்போ இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கவ் ஸ்கேல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஸ்கேல் பேர் வந்து ஃப்ரெஞ்ச் கவ். கரெக்டாக இந்த கோட்லேயும் அந்த உயரத்துலேயும் அகத் அகலத்துலேயும் படுற மாதிரி வச்சுட்டு அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிங்க அப்படின்னா அழகான ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு கிடச்சிருங்க. அதே மாதிரி தான் ஆம்கோல்லையும் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு கோட்லேயும் படுற மாதிரி வச்சுட்டு அதில் அப்படியே லைன்ஸ் போடுறோங்க. அவ்வளோதான், அழகாக நம்மளுக்கு நெக்கும் கிடச்சிருச்சு, ஆம்கோலும் கிடச்சிருச்சுங்க. இது வந்து ஒரு நார்மலான ஒரு ரவுண்ட் நெக் ப்ளவுஸ்க்கு நம்ம இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். இப்போ தான் பிகினர் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ரவுண்ட் நெக் வந்து உங்களுக்கு போதும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போகும்போது தான் ஒரு ஒரு ப்ளவுஸோட நெக்கை பொறுத்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மெஷர்மெண்ட் அந்த நெக்கு கிட்ட மட்டும் மாறும், மற்றபடி எல்லாமே சேம் தாங்க. நான் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு நார்மலான ஒரு ப்ளவுஸ் நம்ம கையில் வச்சுக்கிறோங்க. ஒரு அளவு ப்ளவுஸை மட்டும் கையில் வச்சுட்டு இப்போ வந்து லைனிங் நம்ம எடுத்துக்கிறோம். லைனிங் வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிறோம். ப்ளவுஸையும் அந்த மாதிரி ரெண்டாக நம்ம ஃபோல்டு பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒன்றரை இன்ச், இது வந்து டிஃபால்ட், எப்போவுமே டிஃபால்ட்டு ஒன்றரை இன்ச் நம்ம விட்டுடுறோம். விட்டுட்டு ப்ளவுஸை அப்படியே அந்த கோட்டு மேலே நம்ம வச்சிடுறோம். கோட்டு மேலே வச்ச உடனே இந்த மாதிரி என் கை நான் வச்சுருக்கேன் பாருங்கள், அப்படியே ப்ளவுஸ் மேலே இப்படி வச்சுக்கோங்க. இப்படி கீழே வந்து டைட்டாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு கழுத்தோட உயரமும் அகலமும் கிடச்சிரும். அப்போ நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் மார்க்கு கழுத்தோட உயரத்துக்கும் அகலத்துக்கும். இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து சைட்ஸ்லேயும் போடுவாங்க. நம்ம அந்த மாதிரி போட தேவையில்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம ப்ளவுஸோட சென்டரில் வந்து இந்த மாதிரி டாட் பிடிப்போங்க. ஒரு ப்ளவுஸில் எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு டாட் பிடிப்போம். அப்படி பிடிச்சாலே அந்த ஒரு இன்ச் வந்து சரியாக போயிடும். ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச் நம்மளுக்கு பிடிக்கிற மாதிரி வரும். எவ்வளோ இருக்கோ அவ்வளோவே பண்ணுங்கள். நம்மளுக்கு அளவு ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்கல்ல ஒரு மார்க்கு, அதில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்குள்ளே வைங்க. இதில் வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் அந்த மாதிரி இருக்குது. நான் அதில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ அப்படியே வச்சுட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணுறேன். இதை வந்து எப்படி பண்ணும் அப்படின்னா கரெக்டாக நம்மளோட ஹேண்டு அந்த மேலே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஷோல்டரு கரெக்டாக அதோட சென்டரில் பார்த்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணணும். ஒரு சைடு மார்க் பண்ணிக்கிட்டாலே போதும். அதோட ட்ரேஸை வச்சு அச்சை வச்சு நம்ம இன்னொரு சைடு வந்து அப்படியே வரைஞ்சிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கட் பண்ணி எடுக்கும்போது நம்ம ஜஸ்ட் அந்த இடத்துல ஒரு மார்க் மாதிரி வச்சிட்டோம்னா கூட நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல தான் வரும். அப்படி கரெக்டாக சென்டர் பாயிண்டில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு போதுங்க. இதுதாங்க ப்ளவுஸோட மொத்தமான பேக் நெக்கே. ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இந்த மார்க்கெலாம் எதுக்கு அப்படின்னா நம்ம தைக்கிறப்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மார்க் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து எவ்வளோ தூரத்துக்கு மடித்து தைக்கணும், எவ்வளோ தூரம் வரும் அப்படின்றதுக்காக. மற்றபடி ஸ்டிச்சிங்கில் ரொம்ப நிறையாலாம் போட்டு யோசிக்கவோ எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது அப்படிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. இது மட்டும் தெரிஞ்சாலே போதும். அதே மாதிரி எவ்வளோ அளவுகள் விடணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கழுத்துன்னா கால் இன்ச்சு, ஆம்ஹோல்னா அரை இன்ச்சு, அவ்வளோதான். மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு மேலே ஹைட்டுக்கு வந்து அரை இன்ச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே கால் அங்கே கால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டு குழப்புனீங்க அப்படின்னா ரொம்ப குழம்பிடும். மூணே விஷயம் வச்சுக்கோங்க. கழுத்துனா கால் இன்ச்சு, ஆம்ஹோல்னா அரை இன்ச்சு, அடுத்தது வந்து ப்ளவுஸோட ஹைட்டுக்கு அரை இன்ச்சு. நெக்ஸ்ட்டு ஹோல் ப்ளவுஸோட அகலத்துக்கு வந்து எவ்வளோ விடுறோம் அப்படின்னா ஒன்றில் ஒன்றரைலேருந்து ரெண்டு இன்ச் வரைக்கும் விட்டுக்கோங்க. இது கஸ்டமர் ரெக்வஸ்ட்னால நான் ரெண்டரை இன்ச் வைக்கிறேங்க. நம்ம என்ன மார்க் போட்டிருக்கோமோ அந்த மார்க்கில் அப்படியே கட் பண்ணிட்டு வாங்க, எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் கட் பண்ணிவிட்டு நான் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதை மட்டும் இந்த மாதிரி ஒரு நாச்சஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கட் பண்ணிக்கோங்க. கட் கொடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது தைக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ புரியாத மாதிரி இருக்கும், தைக் ஸ்டிச்சிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் நான் ஸ்டிச் பண்ணுறப்ப எப்படி அப்படின்றத சொல்கிறேன். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஸ்டில் இதுக்கப்புறமும் பேக் நெக்கில் எப்படி வந்து அளவு எடுக்கிறது, இல்லை ஏதாவது குழப்பம் இருந்தது, டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் கீழே கமெண்ட்லேயும் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி தரேன், நீங்கள் அதுலேயும் வந்து எனக்கு டைரெக்டாக மெசேஜ் பண்ணியும் கேட்கலாம். நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணுறேன். இது வந்து நார்மலான ஒரு ரவுண்ட் நெக்குக்கு தாங்க நம்ம பார்த்துருக்கோம் இன்றைக்கி பேட்டர்ன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள் யாருக்கு தேவைப்படுதோ. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு வந்து ஹேண்டில் மீட் பண்ணலாம்.